ி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்கலாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் என்னால முடியல பெறுவானே தயவு செய்து என்னை இது இருந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வாங்கினார் எப்படி நான் வெளியே வந்தேன் அமரேஸ்வர மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் தப்பிச்ச கடவுளை நீ வந்த நிறந்தன் மேல் வந்தருளி நாயிற் கடையாய் கிடந்த அடியிற்கு தாயிற் சிறந்த தயாவான வந்தங்காட்டி எனக்கு ஒரு லாபம் எது மன்னன் பிறப்பு அறுப்பதில் நீ மன்னன் எனவே என் பிறப்பை அறுத்து நான் இனிமேல் பிறவாமே காத்து சிவம் நமக்கு என்ன செய்கிறது இனி ஒரு பிறவியை கொடுக்காம காப்பாற்று नम शिवाय नम शिवाय नम शिवाय नम शिवाय